அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோட கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலகி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்கள் மாற்றுங்கள். கொஞ்ச நாளாக நம்ம இந்த வசனத்தை தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை கொஞ்ச நாளாக நம்ம தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு ரெண்டு காரியங்கள் நம்ம ஏற்கனவே தியானம் பண்ணிட்டோம். அந்நிய தெய்வங்கள், அப்புறம் நம்மளை சுத்தம் பண்ணி கொள்வது எப்படி அப்படிங்கிறது. இப்பொழுது உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் அப்படின்னு யாக்கோபு அவங்க இருக்கிற தன்னுடைய வீட்டாரோடையும் கூட இருந்த அனைவரோடையும் சொல்லியிருக்கார். வஸ்திரம் என்ன வஸ்திரம்? நம்ம டெய்லி போட்டுக்கொண்டிருக்கிற வஸ்திரம் கிடையாது. அந்த வஸ்திரம் என்ன வஸ்திரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் என்றால், ஆண்டவர் நமக்கு விலக்கி கொடுத்துருக்கிற வஸ்திரம் கீழ்ப்படியாமை. நம்ம மாற்ற வேண்டிய வஸ்திரம் என்ன? கீழ்ப்படியாமை. இந்த காலத்தில் சிறியோர் முதற்கொண்டு முதியோர் வரைக்கும் யாருக்கும் கீழ்ப்படுகிற எண்ணமே இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற அந்த வஸ்திரம் வந்து கீழ்ப்படியாமை அப்படிங்கிற ஒரு வஸ்திரம். அந்த வஸ்திரத்தை தரித்து கொண்டதுனால தான் ஆதியிலே ஏவாள் வந்து அந்த பழத்தை சாப்பிட்டு, ஆண்டவர் நீங்கள் சாப்பிடாத அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அந்த இடத்துல போய் ஏவாள் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டாங்க. அது கீழ்ப்படியாமை. ஆண்டவர் ஒன்று சொன்னார். ஏவாள் அந்த இடத்துல அந்த பாம்பு கிட்ட சொல்லும்போது, எங்களை தொடக்கூட தொடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு நிறைய விஷயங்கள் கான்வர்சேஷனில் பேசி கொண்டிருக்காங்க ஏவாள். அந்த கான்வர்சேஷனில் தன்னை அறியாமலே ஒரு சில காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் சொல்லாத விஷயங்கள் சொல்லியிருக்கார். ஒருவேளை ஆதாம் அதை வந்து ஏவாளுக்கு இப்படி சொல்லியிருக்காரா என்னன்னு தெரியாது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் நடந்திருந்ததோ, ஆண்டவர் ஆதாம் கிட்ட தான் பேசியிருந்தார். அந்த விஷயத்தை ஏவாளுக்கு ஆதாம் தான் கன்வே பண்ணியிருப்பார். ஆனால் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டது ஏவாள். ஸோ அது கீழ்ப்படியாமையின் இருதயம். அங்கே ஏவாள் வந்து தன்னுடைய கணவனாக இருக்கிற ஆதாமுக்கு கீழ்ப்படவில்லை. ஆதாமுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஏன்னா கடவுள் ஏவாள் கிட்ட பேசல, ஆண்டவர் தான் பே ஆதாம் தான் ஏவாள் கிட்ட பேசியிருக்கார். தன்னுடைய கணவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தால் யார் சொன்னாலும் அந்த பழத்தை சாப்பிட்ருக்காது. ஸோ நம்ம மாற்றிக்க வேண்டிய வஸ்திரம் என்னவென்று பார்த்தோம் என்றால், நமக்குள்ளே இருக்கிற கீழ்ப்படியாமை.
கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்கும்போது எவ்வளோ ஆசீர்வாதங்கள் நம்ம பார்ப்போம். ஆசீர்வாதங்கள் பார்க்குறதுன்றதை விட பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம பாத்திரவானாக போயிடுவோம். அங்கே வந்து நம்ம உள்ளே என்ட்ரு ஆயிடலாம். அந்த கீழ்ப்படியாமை என்ற வஸ்திரத்தை நம்ம மாற்றிக்கிட்டோமே என்றால், அதை தான் யாக்கோபு இந்த இடத்துல சொல்கிறாரு, உங்களுடைய வஸ்திரங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அனைவரும் நம்மளுடைய கீழ்ப்படியாமையை நம்ம மாற்றிக்கிட்டோமே என்றால் கண்டிப்பாக நமக்கு பரலோக ராஜ்யம் உண்டு. கீழ்ப்படியாமையை எப்படி நம்ம மாற்றுவது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழும்பியிருக்கலாம். அந்த கீழ்ப்படியாமையை உன்னால் நீயே மாற்றிக்கொள்ள முடியாது, இன்னொருத்தர் வந்து உனக்கு மாற்றவும் முடியாது. அந்த கீழ்ப்படியாமை என்ற வஸ்திரத்தை நீ மாற்றிக்கொள்ள வேண்டுமே என்றால் இயேசு ஆண்டவருடைய உதவி மட்டும்தான் நீ கேட்கணும். ஏன்னா அவர் தான் அது கரெக்டாக கடைபிடிச்சி நிறைவேற்றி வெற்றி பெற்றவர். பிதாவின் சித்தத்தை செய்ய இந்த உலகத்துக்கு வந்த இயேசு ஆண்டவர் அதை மட்டும்தான் நிறைவேற்றி போனாரே தவிர மற்ற வேறு எந்த காரியமும் அவர் செய்யவில்லை. அவர் ஒரே ஒரு இடத்துல தான் தன்னுடைய வலியை வெளிப்படுத்தினார். எந்த இடத்துல அப்படின்னா, கெத்செமனே தோட்டத்தில் தான் செய்த ஜெபத்தில் தன்னுடைய வலியை வெளிப்படுத்தினார். ஆண்டவரே, உம்மை பிட் உம்மை விட்டு அந்த பிரியிற நேரம் என்னால் தாங்க முடியாதே அப்படின்னு அந்த ஒரு நேரத்தை மட்டும் நீங்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வலியை ஆண்டவர் இடத்துல சொன்னார். அதை சொல்லும்போது கூட அவர் என்ன சொன்னாருன்னா, என் சித்தத்தின்படி இல்லை, உங்கள் சித்தத்தின்படியே அது நடக்கட்டும் அப்படின்னு கேட்டார். அப்போது இயேசு ஆண்டவர் எங்கேயாவது அந்த கீழ்ப்படியாமை அப்படின்ற வஸ்திரத்தை தரித்து கொண்டிருந்தாரா? அவர் அந்த வஸ்திரத்தை தரித்தது எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அதனால தான் அவர் சவால் விடுறாரு, என்னில் பாவம் இருக்குன்னு உங்களில் யாராவது நிரூபிக்க முடியுமா அப்படின்னு ஒரு வசனத்தில். அந்த வசனம் எல்லாம் எடுத்து சொல்ல நேரம் இல்லை. ஸோ இயேசு ஆண்டவர்கிட்ட தான் வந்து நம்ம கீழ்ப்படியாமை என்ற வஸ்திரத்தை எடுத்து போடுறதுக்கு கேட்க முடியும். ஏனென்றால் அந்த வஸ்திரத்தை அவர் ஒரு நாளும் கூட தரித்ததே இல்லை. இங்கே யாக்கோபு அதுதான் சொல்கிறார், உங்களுடைய வஸ்திரங்களை மாற்றுங்கள். ஸோ நமக்குள்ளே இருக்கிற அந்த கீழ்ப்படியாமையை நம்ம மாற்றிக்கொண்டோமே என்றால் இயேசு ஆண்டவர் வழியாக நிச்சயம் நமக்கு பரலோக ராஜ்யம் உண்டு. ஜெபிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, உம்முடைய பாதபடிக்கு வருகிறோம் ஆண்டவரே. நன்றான விளக்கத்துடனே இந்த வசனத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்க, உமக்கு நன்றி அப்பா. இந்த கீழ்ப்படியாமையை நாங்கள் எடுத்து போட்டோமே என்றால் உம்முடைய சாயலை தரித்து கொண்டவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம் ஆண்டவரே. இயேசு ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது பிதாவின் சித்தத்தின்படி எப்படி செய்தாரோ அவ்விதமாகவே செய்யக்கூடிய மக்களாக நாங்கள் மாறுவோம். அவ்விதமாக எங்களை மாற்றுங்க. அந்த கீழ்ப்படியாமையின் வஸ்திரத்தை எங்கள் மேலிருந்து நீங்கள் எடுத்து போடுங்க ஆண்டவரே. கீழ்ப்படிந்து பரலோகராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீங்கள் உதவி செய்து வழி நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வசனம் நாலு பேருக்கு போய் சேர்ந்து எல்லாருமே இந்த வசனத்தை கேட்டு மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும் என்ற வாஞ்சியுடனே ஆரம்பிக்கக்கூடிய அந்த சேனல்ஸில் ஆண்டவர் முன்னிருந்து வழிநடத்தி நம்ம அனைவரையும் பரலோக ராஜ்யத்துக்கு சேர்த்துக்கொள்வாராக. நன்றி.